நற்செயல் துவங்க குருவே துணை, தீமைகள் விலக குருவே துணை, நன்மைகள் சேர குருவே துணை, உலகம் நலம் பெற குருவே.
ஜெய் ஸ்ரீ நரசிம்மா. நமஸ்காரம். ஜெர்மனியிலிருந்து சிவராஜ் பேசுகிறேன். அம்மா ஜெர்மன் பிரசன்னத்திற்காக வந்திருந்த போது அதில் நானும் கலந்து கொண்டேன். மே பதிமூணாம் தேதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ள கம் நகரத்தில் பிரசன்னம் நடைபெற்றது. அங்கு பல அற்புதங்கள் நிகழ்ந்தன. அங்கு வந்திருந்த முத்துசாமி குருக்கள் அழைத்ததின் பேரில் அடுத்த நாள் மே பதினாலாம் தேதி ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயம் அமைந்துள்ள கட்டிங்கன் நகரத்திற்கும் அம்மா சென்றிருந்தார். அங்கு நானும் சென்றிருந்தேன். அந்த கோவில் ஐந்து வருடமாக கட்டுமான பணிகள் ஒழுங்காக நடைபெறாமல் தடைப்பட்டு கும்பாபிஷேகமும் நடைபெறாமல் அந்த கோயிலில் ஒரே பிரச்சனையும் தடங்கலுமாக இருந்தது. அப்போது அம்மா அங்கு வந்திருந்த மக்களுக்கு ஸ்பீச் வழங்கினார். அம்மா சொன்னா, மூன்று மாதத்தில் கும்பாபிஷேகம் நடக்கும் என்று தான் திண்ணமாக அடித்து சலைன் பண்ணி சொல்கிறேன் என்று சொன்னார். பின்பு கட்டுமான பணிகள் நடக்கும் இடத்தை பார்க்க அம்மா சென்றார். அப்பொழுது குருக்கள் அம்மாவுக்கு சொன்னார்கள், காலில் செருப்பை அணிந்து வரும்படி. அம்மா சுபிட்சம் கொடுப்பதனால் செருப்பு அணியாமல் வெறுங்காலுடன் தங்க கொலுசு தங்க மட்டி அணிந்து கல் பாதை வழியாக நடந்து வந்தார். பின்பு கோயிலுக்குள் சென்று மூலஸ்தானத்தில் குழி வெட்டப்பட்டிருந்த இடத்தில் மஞ்சள் கொண்டு வரச் சொல்லி அந்த குழிக்குள் மஞ்சளை கொட்டினார். அம்மா சொன்னபடி செப்டம்பர் மூன்றாம் தேதி கும்பாபிஷேகம் நடந்து முடிந்தது. இதை நான் சாட்சியாய் சொல்கிறேன். ஜெய் ஸ்ரீ நரசிம்மா. நமஸ்காரம். ஜெர்மனியிலிருந்து சிவராஜ்.